இங்கே பாண்டியனே சொல்லிடுறாங்க, ரெண்டு பேருமே கிளம்பி சென்னைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே என்னதான் அவர் வந்து சொன்னாலும் இங்கே ராஜிக்கோ மீனாவுக்கோ போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இங்கே மீனா செந்தில்கிட்டையும் ராஜி கதிர்கிட்டையும் சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தனியாக போகணும்னு நம்ம நினைக்கிறோம், நம்மளே எதுக்கு அவங்க கூட போயிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அவங்க சந்தோஷமாக ஹனிமூன் போயிட்டு வரட்டுமே அப்படின்னு எங்கள் ராஜி சொல்கிறாங்க. நானும் அதை தான் நினச்சேன், ஆனால் எங்கே நானாக சொன்னால் நீ கோவப்படுவியோன்னு நினச்சிட்டு தான் அமைதியாக இருந்தேன்னு கதை சொல்ல, நாளைக்கு இதை பற்றி மாமாட்ட பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் அடுத்த நாள் பாண்டியன் கிட்ட எங்கள் ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க, மாமா எங்கள் ரெண்டு பேராலையும் லீவு போட முடியாதுன்னு சொல்ல. இதை கேட்ட பாண்டியனுக்கு நல்லாவே கோவம் வருது. உடனே எங்கள் ஏற்கனவே கோமதி தான் இவங்க ரெண்டு பேருக்காக வந்து கடையில் பேசியிருக்காங்க, இதனால் கோமதிக்குமே ஒன்றுமே புரியலை, எதுக்காக இவளுங்க இப்படி நடந்துக்கிறாளுங்க, இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன், இப்போ இப்படி பேசுகிறாளுங்க ஏன் அப்படின்னு புரியாமல் தவிச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க கோமதி. ஆனால் மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாடா இவங்களே ஒரு வழியாக ஒதுங்கிக்கிட்டாங்க, அப்படி ஒதுங்கிக்கிட்டாங்கன்னா சந்தோஷம், என்ன நடக்குதுன்னு தெரியலையே, மாமா என்ன பதில் சொல்ல போறாருன்னு ஒன்றும் தெரியலையேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பாண்டியன் சொல்றாங்க, ஏன்பா லீவு போட்டால் என்ன தப்பு, இங்கே உங்களுக்காக கோமதி வந்து எங்ககிட்ட பேசிட்டு போயிருக்கா, எனக்காக இல்லைனாலும் கோமதிக்காக யோசிக்க கூடாதான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எங்களுக்கு போகணும்லாம் ஆசை இல்லாமலாம் இல்லை, நான் இப்போதைக்கு அதுக்கான நேரம் இல்லை, இன்னொரு நாள் பார்த்துக்கிறோம் மாமான்னு சொல்ல, இன்னொரு நாள்னா எப்பப்பா போக முடியும், அதுக்காக எங்கள் சரவணனையும் தங்கமயிலையும் போகாமல் இருங்கன்னு சொல்லவா முடியும்னு சொல்ல, தங்கமயிலுடைய முகம் அப்படியே மாறுது. அதுக்கு எங்கள் ராஜி மீனா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படி சொல்லலை மாமா, அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும்னு நினைக்கிறாங்க, எங்களுக்கு அப்புறம் இப்போதான் இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, சந்தோஷமா இவங்க ரெண்டு பேரும் தனியாக போயிட்டு வரட்டும், எங்களால் அவங்களுடைய பயணம் தடையாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சரவணன் சொல்கிறாங்க, எனக்கு தம்பிங்க கூட ஒன்றா சந்தோஷமாக வெளியூர் போயிட்டு வர்றது நினைக்கும் போதே அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பான்னு சொல்ல, இதில் என்ன மாமா அதான் மயிலக்கா அவங்க கூட வராங்களேன்னு சொல்ல, மயிலை பார்க்குறாங்க, மயிலும் ஒரு மாதிரி பார்க்க எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, மயிலையும் கூட வர்றது சந்தோஷம்தான், அது சந்தோஷம் இல்லைன்னா நான் சொல்லலை, ஆனாலும் என் தம்பிங்களும் என் கூட வந்தால் சந்தோஷமாக இருக்குமே நினச்சேன், எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே இடத்த சுற்றி பார்த்த மாதிரி இருக்குல்ல, அதுக்காக தான் சொன்னேன்னு சொல்ல. இதை கேட்டதுமே எங்கள் மீனாவும் ராஜி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன மாமா, எங்களுக்கு லீவு கிடைக்கும் போது நம்ம எல்லாரும் எங்கேயாவது ஒரு நாள் வெளியில் போயிட்டு வருவோம், ஏன் நம்ம மட்டும் இல்லை, அத்தை மாமா என் பழனிவேல் சித்தப்பா எல்லாருமே ஒன்றா போயிட்டு வருவோமே, இதில் என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, அப்படி எல்லாரும் ஒன்றா போகிற மாதிரி இருந்தால் இப்போ எதுக்குப்பா நாங்கள் மட்டும் தனியாக போய்கிட்டு, அப்போ நானும் இப்போதைக்கு போகலப்பா அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் கிளம்பி ரொம்ப சேடாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த செந்தில் கதிருக்கு கொஞ்சம் வருத்தமாக போயிடுது. அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னு சொல்லி பின்னாடியே ஓடுறாங்க. என்னென்ன மயிலினியை பற்றி நினச்சி பார்த்தியா இல்லையா, அவங்க எவ்வளோ வாடி போயிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்ல, இல்லைடா இங்கே மீனாவுக்கும் ராஜிக்கும் நேரம் இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்னடா சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. என்னென்ன இப்படி இருக்க, என்னதான் இருந்தாலும் இங்கே மயிலனிக்கு உன் கூட தனியாக ஹனிமூன் போயிட்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்காதா இல்லையா, நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு இங்க சரவணனும் விடுறா தம்பி பார்த்துக்கலாம், அதான் மீனாவும் ராஜுவும் வேலையெல்லாம் முடிஞ்சு இருக்கிறப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா போயிட்டு வரலான்னு சொன்னாங்கல்ல, அப்போ நம்ம போயிட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீயும் தான் ஹனிமூன் போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், ஆனால் எங்கள் அம்மா அப்பா தங்கச்சின்னு எல்லாருமே கூட வந்தாங்கல்ல, என் கதிரவும் கூட தானே வந்தான், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு தானே வந்தீங்கன்னு சொல்ல. அதுக்கு எங்கள் செந்தில் ஆமாம் நாங்கள் சுற்றி பார்த்ததை நீ வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சரி விடுங்க விடுங்க, இதை வச்சு பிரச்சனை பண்ண வேண்டாம் பழனிவேலும் சொல்கிறாங்க. வந்து தங்கமயில் வேற ரொம்ப கோபமாக உள்ளே போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி வேற கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது, நீ போய் சமாதானப்படுத்துன்னு சொல்லி இங்கே கதிரும் செந்திலும் சரவணனும் உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. உள்ளே போகிற சரவணனும் இங்கே மயிலை பார்த்து கேட்குறாங்க, என்ன மயிலு நம்ம போக வேண்டாம்னு சொன்ன உடனே கோவம் வந்துடுச்சான்னு சொல்ல, அன்னைக்கு என் மேலே பாசம் இருக்குன்னு உண்மையாக இருந்தா என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, அப்போ இப்போ நீங்கள் நடந்துக்கிட்டதை வச்சு பார்க்கும்போது என் மேலே பாசமே இல்லைன்னு தானே தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க மயிலும். இதை கேட்ட சரவணன் சொல்கிறாங்க, உன் மேலே பாசம் இல்லாமலாம் ஒன்று இல்லை மயிலு, எல்லார் மேலேயும் எனக்கு பாசம் இருக்கத்தான் செய்யுது. அதே நேரம் என் தம்பிங்க அவங்க ஒய்ஃப் இப்படி எல்லாரும் நம்ம ஒன்றா போயிட்டு ஹனிமூன் போகிறோன்னு சொல்லி நம்ம ஜாலியாக ஒன்றா சுற்றி பார்த்துட்டு வர்றதுல இருக்கிற சந்தோஷமே தனி. இத்தனை வருஷத்தில் நாங்கள் மூணு பேரும் எங்கேயுமே போனதில்லை தெரியுமா? அப்பா எங்களை எங்கேயுமே விட்டது கூட கிடையாது. ஸ்கூலில் காலேஜில்னு சொல்லி எங்கேயுமே டூர் போனால் கூட அங்கே கூட எங்களை விடவே மாட்டாங்க. அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தவங்க இப்போ முதல் முறையாக வெளியில் அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தனியாக போகணும்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்து ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கிற வரைக்கும் நானும் கிளம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்துட்டு சரவணனும். இதை கேட்ட மயிலுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. எதுக்கு மாமா நீங்கள் மட்டும் இந்த வீட்டில் இப்படி இருக்கீங்க, மற்ற ரெண்டு பேரும் எப்படியோ இருக்காங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க, தனிப்பட்ட முறையில் சம்பாதிக்கிறாங்க. இங்கே செந்தில் என்னதான் வந்துட்டு மாமா கடையில் வேலை பார்த்தாலும் அவருமே தனியாக சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போகத்தான் போகிறாரு. நான் சொல்கிறது நடக்க போதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். கதிர் இப்படி தான் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். கடையிலேருந்து எங்கள் மாமா அவருக்குன்னு பணத்தை கொடுக்கலன்ன உடனேயே காரணம் காட்டி வீட்டில் சண்டை போட்டு தனியாக போயிட்டாரு. இதெல்லாம் எதுக்கு நினச்சிட்டு இருக்கீங்க? அவங்க ஆசைப்பட்டதை செய்கிறதுக்கும் ஆசைப்பட்ட மாதிரி இங்கே தன்னுடைய ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு வெளியில் சுற்றுறதுக்கும் தானே. ஆனால் நீங்கள் தனியாகவே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஏன் மாமா அந்த மாதிரியான ஒரு எண்ணமே வரமாட்டுது? நீங்கள் நடந்துக்கிறத பார்க்கும் பொழுது என் மேலே உங்களுக்கு துளி கூட பாசம் இல்லைன்றது மட்டும் நல்லாவே தெரியுதுன்னு இங்கே தன்னை அறியாமல் வேகமாக சத்தம் போட கோமதியும் பாண்டியனும் ஓடி வராங்க. என்னாச்சு, எதுக்கு மயில் இவ்வளோ வேகமாக சத்தம் போடுறான் அப்படின்னு தெரியாமல் இங்கே வெளியிலே நிற்கிறாங்க. ஏங்க நான் போய் வேணா உள்ளே பார்க்கட்டுமான்னு சொல்ல, அதெல்லாம் தப்பு கோமதி, நம்ம அவங்க பிரச்சனைக்குள்ளே போகக்கூடாது, வெளியில் நடந்தால் மட்டும்தான் இதை பற்றி நம்ம கேட்க முடியும். நாலு செவத்துக்குள்ளே அந்த பிரச்சனை நடக்கும்போது நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? இந்த குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே செந்திலும் கதிர் தான். நம்ம சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகணும்னு முடிவு பண்ணியிருந்தா சரவணன் எதுக்கு போக மாட்டேன்னு சொல்லி இந்த வீட்டில் அடப்பிடிச்சிட்டு இருக்கணும்? இதனால் மயிலோட மனசு தானே பாதிக்கப்படும். அவனும் புரிஞ்சுக்க மாட்டான், இவனுங்களும் புரிஞ்சுக்க மாட்டானுங்க. நான் என்னதான் பண்ணட்டும்னு சொல்லி எங்கள் பாண்டியன் புலம்ப நான் பேசி பார்க்குறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கோமதி, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் மயிலும் சரவணனும் வெளியில் வர வரைக்கும். ஆனால் மயிலு கொஞ்சம் கூட எதை பற்றியுமே யோசிக்காம வெளியில் அத்தையும் அம்மாவும் இருக்காங்க, அவங்களுக்கு காதுல விழக்கூடும் அப்படின்றத பற்றி கூட யோசிக்காம வேகமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நான் ஒரே ஒரு ஆசைப்பட்டேன், அந்த ஆசையை கூட உங்களால் நிறைவேற்ற முடியலைல்ல. என்ன நம்ம என்ன வேற நாட்டுக்கா போகிறோம்? இதோ இந்த இருக்க சென்னைக்கு தானே போகிறோம். இதுக்கு கூட உங்கள் தம்பிகளை பின்னாடியே கூட்டிகிட்டு சுத்தணுமா என்ன? அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா அதை நேரடியாக சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்காக இதை தள்ளி போடுறது கொஞ்சம் கூட சரியே இல்லைங்க. என்னைய பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. இதில் நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன்ல, நானும் முடிவெடுக்கணும்ல. என்னுடைய முடிவை கேட்காம நீங்கள் உங்கள் முடிவை மட்டும் சொல்லிட்டு வரீங்கன்னு சொல்ல, இப்போ எதுக்காக மயிலு இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிற? இதில் கோவப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சரவணனும். ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கோவமாகவும் தெரியாது, ஒரு பொண்ணோட ஆசையை மதிக்கணும்னு கூட உங்களுக்கு தெரிய மாட்டுது. ஆனால் இதுவே உங்கள் தம்பி செந்தில பாருங்க. இங்கே இருந்த மீனா சென்னைக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ண பொழுது செந்திலும் கூட துணைக்கு ஆளாக போனாரு. அவர் எங்கே இருக்காரு, இல்லை நீங்கள் தான் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டுமா, இங்கே கதிர் ராஜுக்காக ஒன்று ஒன்றே பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காரு. கதிர் ராஜுக்காக தான் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அந்த பணத்தில் சேர்த்து வச்சது போக மீதி பணத்தில் எங்கள் ராஜுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிறாரு, நல்லா பார்த்துக்கிறாரு. ஆனால் நீங்கள் தனியாகவே சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் இது வரைக்கும் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு புடவை? இல்லையே, எதுவுமே செஞ்சதில்ல. ஒரு பொண்ணோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னு எதுவுமே தெரியாது உங்களுக்கு. என் மனசை பற்றி என்னங்க தெரிய போகுது? இதனால தான் உங்களுக்கு இத்தனை வருஷமா கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சோ என்னவோ, அதனால தான் பல பொண்ணுங்க உங்ககிட்ட பேசி பார்த்ததும் வேணான்னு சொல்லிட்டு ஓடி இருப்பாங்க போலன்னு சொல்ல, இதை கேட்ட சரவணனுடைய மனசு ரொம்பவே கஷ்டப்படுது. வெளியில நிற்கிற கோமதி, என்னங்க இவ இப்படியெல்லாம் பேசுறா, இப்படியெல்லாம் பேசினா இங்க சரவணன் என்னங்க கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்ல, இங்க பாண்டியன் அப்படியே ஷாக்காய் நின்றுட்டு இருக்காங்க. மயிலா இது, மயிலா இப்படி பேசுறதுன்னு ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. மயிலு கோவப்பட்டா இது என்ன, இன்னும் என்னென்னவோ பேசுவாங்க, இதுவே இதுல பாதி தான், இதுக்கே இப்படி அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காரு பாண்டியனும். உள்ள நிற்கிற மயிலு இன்னும் அதிகமா பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் உங்க அப்பாவே அம்மாவே சொல்லணும், எல்லாம் அவங்க வளர்த்த வளர்ப்புல தான் இருக்கு. ஆமா, உங்களுக்கு அப்புறம் பிறந்த ரெண்டு பசங்களையும் நல்லா வளர்த்துருக்காங்க, நல்லா படிக்க வச்சிருக்காங்க. ஆனா நீங்க எப்படி இருக்கீங்க? சரியா படிச்சிருக்கீங்களா? அதுவும் இல்லை, ஏதோ ஒரு கடையில வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது நல்லது தான், வேலை பார்க்கறது ஒன்றும் தப்பு கிடையாது தான். பார்க்குற வேலையை குறை சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறீங்களா? இல்லவே இல்லை. என்னை கேட்டால் மாமாவோட வளர்ப்பு சரியில்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. என்னையோ இவ்வளோ நேரம் என்னை பற்றி என்னன்னாலும் பேசினேன், அதுக்கு நான் பொறுமையாக போயிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கப்புறம் என் குடும்பத்தில் இருக்க யாரையாவது பிரச்சனையில் சேர்த்து இழுத்து வச்சு பேசணும்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் மயிலு. நான் கோவப்பட்டதில்லை, நான் கோவப்பட்டாலும் நீ தாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலு சொல்கிறாங்க, ஓ உங்களுக்கு கோவம் வேற வருமா? தவறுகள் எல்லாத்தையும் உங்கள் மேலே வச்சுட்டு என் மேலே கோவப்படுறதுக்கு என்னங்க இருக்குது? நான் உண்மையை தான் சொல்கிறேன், மாமா வளர்த்த வளர்ப்பு சரியில்லை சரியில்லை சரியில்லை, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி வேகமாக கத்துறாங்க. இங்கே வந்து அங்கே மயிலும் ஒரு அளவுக்கு மேலே பொறுமையை இழந்த இங்க சரவணன் கையை ஓங்க அடிக்கிறதுக்காக அந்த நேரம் இங்கே வெளியில நின்று பொறுக்க முடியாத கோமதி கதவை தட்டிட்டு உள்ளே வந்துடுறாங்க. இதை பார்த்த எங்க மயில அதிர்ச்சியில வரைஞ்சு போய் நிற்க அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. சரவணன் அடிச்சிட போறானோன்னு.
ஏய் என்னடா சரவணா பண்றேன்னு சொல்ல அப்படியே கையை கீழே போட்டுறாங்க. பக்கத்துல போற கோமதியும், என்ன மயிலு என்ன பேச்சு இதெல்லாம், நீ பேசுறது இங்க மட்டும் இல்ல, நீ பேசுறது இந்த வீடு இல்லை நாலு வீடு தள்ளி கூட கேட்கும் இருக்கு, என்ன பழக்கம் இதெல்லாம், இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, சந்தோஷமா வாழ்வீங்க நினைச்சா இப்படி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கோமதியும் கேட்குறாங்க. நீங்க சண்டை போடுறது எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் காதுல விழுந்தது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதுக்கெல்லாம் நீங்க தான் இப்படி இடம் பிடிச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்ல. இதை கேட்டு எங்க மயில் சொல்றாங்க, இது எதுக்குமே நான் பொறுப்பு இல்லத்த, இது எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், இவர் பண்ண வேலையால தான் அப்படின்னு சொல்றாங்க இங்க வந்துட்டு தங்கமயிலும். அதுக்காக நீ எங்களோட வளர்ப்பு தப்புன்னு சொல்லுவியான்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே மயிலுக்கு அதிர்ச்சி ஆகுது. அப்போ இவ்வளோ நேரம் ரெண்டு பேருமே வெளியில நின்று இதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில இருக்காங்க. எங்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்றியே, எந்த வகையில வளர்ப்பு சரியில்லை? அவன் உன்னை தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானா, இல்லை வேற எதுவும் தப்பான கெட்ட பழக்கம் எதுவும் வச்சிருக்கானா? ஒழுங்கா வேலைக்கு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு கரெக்டான நேரத்துக்கு வந்துடுறான். மற்ற ரெண்டு பேரையும் விட இவன் இந்த வீட்டில் பொறுப்பாக இருந்துகிட்டு இருக்க ஒரு பையன், அவங்ககிட்டே நீ இப்படி பேசுறனா உன்னையெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைம்மா, நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறான்ல, ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அவங்க அம்மா அப்பா வளர்த்த வளர்ப்பு தாம்மா சரியே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய சண்டை போடுறானா அப்போ வீட்டில் எப்படி இருந்திருப்பா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்ல பாண்டியன் அப்போ தான் யோசிக்கிறாங்க. நாம சுயவரம் நிகழ்ச்சிக்கு போய் தானே இந்த மயிலை பார்த்து நம்ம பையனுக்கு சரியா இருப்பானோ சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். ஆனால் உண்மையிலே பக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட விசாரிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல, இப்போ இவ்வளோ வாய் பேசுது மயில் அப்படின்னு நினச்சி அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்கன்னு நான் சொல்ல எதுவுமே பேசாமல் பாண்டியன் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறாங்க. இதுக்கு சரவணனால தாங்கிக்கவே முடியல. அப்பாவுடைய மனசு கஷ்டப்பட்டு போயிருக்காரு அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் எங்கள் தங்கமயிலை முறைக்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் தங்கமயிலை பார்த்து சொல்கிறாங்க, உன்னை ஹனிமூனுக்கு சென்னைக்கு கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லி தானே இப்போ இவ்வளோ சத்தம் போட்டால் எல்லாருடைய மனசையும் காயப்படுத்தின. இப்போன்னு இல்லை மயிலு, உன்னை எப்பொழுதுமே எங்கேயுமே கூட்டிகிட்டு போக போகிறது கிடையாது. உனக்கு அப்படி போகணும்னு ஆசையாக இருந்ததுன்னா சொல்லு, உன்னை தனியாக அனுப்பி வைக்கிறேன், போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் ரொம்ப கோவமாக பேசிட்டு வெளியில் போக, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு உன் மாமா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, அதான் இப்படி ரொம்ப வருத்தப்பட்டு போறாரு. உன்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டல, உன்னை விட வீட்டுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மருமகள்களும் எப்படி இருக்காங்க, ஆனால் மூத்த மருமகளை இந்த வீட்டுக்கு நீ என்னத்தை பொறுப்பாக செஞ்சிருக்க, என்னத்தை பொறுப்பாக நடந்திருக்க, எனக்கு இது வரைக்கும் எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு போக. இங்கே மயிலை வந்துட்டு அவசரப்பட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு கோவத்தை இவர்கிட்ட காட்டிட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி வருத்தத்தில் நிற்கிறாங்க. இப்போ நம்மளால மாமா வருத்தப்பட்டு போயிட்டாரு, அப்புறம் அம்மா சொன்னது போல இந்த வீட்டில் எதுவுமே நடக்காம போயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே உன் மாப்பிள்ளைய வந்துட்டு உன் பக்கமாக சாயின்னு சொன்னார், இப்போ ரொம்ப தூரம் தள்ளி போன மாதிரி இருக்கேன், எல்லாம் என்னால் தான், என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம், பொறுமையாக இருந்திருந்தாலாவது ஹனிமூன் போகிறத பற்றி யோசிச்சிருந்திருப்பாரு. இப்போ நான் அவசரப்பட்ட பேச போய் இப்போ எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சுன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனை வந்துட்டு எங்கள் தங்கமயில் பேசின பேச்செல்லாம் கேட்டு அதிர்ந்து போனது மட்டும் இல்லாமல் அங்கே தனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக அப்போ தான் முதல் முறையாக தங்கமயில் குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அவங்கள விசாரித்து இங்கே தங்கமயிலை பற்றின தங்கமயில் குடும்பத்தை பற்றின எல்லா விவரங்களையும் பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியன் மட்டும் இல்லை, இதை கேட்டு சரவணன் அதுக்கு பிறகு கோமதின்னு எல்லாரும் அதிர்ந்து போகிறாங்க. அவங்க சொன்ன விஷயம் அப்படி, இவங்க கிட்ட வாயை கொடுத்தா யாருமே இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, ரொம்ப மோசமான குடும்பம். இந்த பொண்ணை உங்களுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பையன் பொண்ணு பார்க்க வந்துட்டு இந்த பொண்ணே வேண்டாம், இந்த குடும்பமும் வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாங்க தலை தெறிக்க. ஆனால் நீங்கள் எப்படி வந்து மாட்டினீங்கன்னு தான் தெரியலை, ஏன் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட எங்களை பற்றி விசாரிக்க கூட இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பாண்டியனுக்கும் சரி கோமதிக்கும் சரி பேரதிர்ச்சியாக இருக்குது. மயிலுக்கு இந்த விஷயம் தெரியலை, ரொம்ப அமைதியாக வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவே போகிறேன்ப்பா, நான் அவள்கிட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, போதும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறதுனாலையோ கேட்குறதுனாலையோ ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் ஒன்று, இந்த பொண்ணோட கோவத்தை பற்றி தெரிஞ்சிருச்சுல, இனிமே நம்ம பார்த்துக்கலாம். அவங்க அம்மா அப்பா வீட்டில் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், எப்படி வேணாலும் வளர்ந்துருக்கலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணை மாற்ற வேண்டிய பொறுப்பும் ரெண்டு பேர்கிட்டே தான் இருக்குன்னு பாண்டியன்னு சொல்கிறாங்க. எங்ககிட்ட இல்லைங்க, அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஓவராக தலையில் தூக்கி வச்சு ஆடாதீங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது குடும்பத்துக்கும் நல்லதுன்னு எங்கள் கோவமாகவே எங்கள் கோமதியும் பேசிட்டு உள்ளே போயிடுறாங்க. என்ன இவன் நம்ம கிட்ட கோவப்படுறான் அப்படின்ற மாதிரி பாண்டியன் புரியாமல் நின்றுகிட்டு இருக்க, எங்கள் சரவணன் செம்ம வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. மயில் இப்படி பேசணும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பான்னு சொல்ல, விடுடா அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாதுல்ல, இப்போதானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, போக போக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாண்டியனும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் எங்கள் சரவணனுக்கு மன வருத்தம் குறைஞ்ச பாடில்லை. உள்ளே போகிறாங்க. உள்ளே போன எங்கள் மயிலை பார்க்குறாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி அப்பா வெளியில் விசாரிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனேயே எங்கள் பையனை தூக்கி போடுறது, என்ன மாமா என்ன சொல்கிறீங்க எங்கள் குடும்பத்தை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பதட்டமாக இருக்கா, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தானே தெரிய வந்திருக்கு, இனி எத்தனை விஷயங்களை உங்கள் குடும்பத்தில் மூடி மறைச்சி வச்சிருக்கீங்கன்னு தெரியலையே, தெரிய வரட்டும் அதுக்கப்புறம் உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போக, இங்கே பகீர்னு ஒரு ஆனதுமே ரொம்ப பதட்டத்திலையும் ஏர்வையெல்லாம் வேத்து கொட்டுது, ரொம்ப பதட்டத்திலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என் நேரமும் இந்த மயிலை இப்படியே வச்சிருக்க வேண்டியதான மாதிரி எங்கள் கோமதியை நினச்சிட்டு இருக்காங்க.